ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இவர் நல்லது சொல்லுவாரா அப்படின்ட்டு. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துவதற்கு மட்டுமே. நீங்கள் அடுத்த ஒரு ஒன்றரை மாதம், கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த விதமான சிக்கலிலும் சிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்பொழுது நம்ம சொல்லக்கூடிய பலன்களை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துறதுக்கு தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை வந்து நான் சந்தோஷமாகப்படுத்தலாம். நீங்கள் வந்து இந்த ராசிக்கு பணம் பண வருமானம் ஏற்படும், இந்த ராசிக்கு வழக்கில் வெற்றி அடைவீர்கள்னு நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உங்களுக்கு உண்மையை உணர்த்துவதற்கு மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன். உண்மையை சொல்லாமல் பொய் சொல்லிவிட்டு உங்ககிட்ட உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு என் டைமையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை. இந்த உண்மையை சொல்வதன் மூலமாக இந்த முப்பத்தெட்டு நாளை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்துட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதம் இந்த ஒரு முப்பத்தெட்டு நாட்கள் சற்று எச்சரிக்கையோடு இருங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த எபிசோடை நம்ம போட்டிருக்கோம், இந்த போஸ்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சிக்கலிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு என்னுடைய அடியனுடைய எபிசோட்ஸ் பலன்கள் வந்து ஒரு உபாயமாக நீங்கள் கருத வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எதுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வழங்குகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய தைரியத்திற்கு காரணம் செவ்வாய் ஒழுங்காக இருக்கணும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணமும் செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் இந்த இரண்டு பயிற்சிகளுக்கு மாதாந்திர பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். இப்போது sevvai peyarchi நடக்க போகிறது. எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் மார்ச் பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய், அதாவது உழைப்பினால் உச்சமடையலாம் அப்படிங்கிறத காமிக்கிறதா சனியுடைய வீட்டில் மகர ராசியில் செவ்வாய் உச்சமாக இருக்கார். ஸோ அதனால் அந்த உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு. இது எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா, செவ்வாய் வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகம்.
ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில், அதாவது ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீனராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி கும்பராசியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பது ப்ளஸ் ஒரு எட்டு நாள், முப்பத்தெட்டு நாள் பக்கத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. கும்பராசியில் சனி பகவானோடு சேர்ந்து தனக்கு உச்சஸ்தானத்தை கொடுத்த சனி பகவானோடு சேர்றதுனால என்ன பலன் அப்படின்னா ஆற்றல் வெளிப்படக்கூடிய யோகம் ஏற்படும். ஆற்றல் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பொதுவாக இந்த அணு அணுகுண்டு தயாரிக்கிறது, அணு உலை போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அணுவை இரண்டாக பிளந்தால் அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய ஆற்றலை கண்ட்ரோல்டு இடத்துக்குள்ளார ஒரு ஆய்வகத்துக்குள்ளே பண்ணினா அதை எனர்ஜியாக மாற்றலாம். நமக்கு வந்து கரண்ட் சப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதே கண்ட்ரோல்டு ஸ்டேட்டஸில் இல்லாமல், கண்ட்ரோல்டாக இல்லாமல் ஓப்பன் இடத்துல வெடித்தா உலகத்தையே பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த அணு ஆராய்ச்சியில். அந்த மாதிரி சனியும் செவ்வாயும் அணுகுண்டு சேரக்கூடிய ஒரு ஒரு ஆற்றல் தரக்கூடிய கிரகங்கள். சனி பகவான் பார்த்திங்கன்னா ஆசிட், செவ்வாய் பகவான் நெருப்பு. நெருப்பில் ஆசிட் ஊற்றினீங்கன்னா எந்த அளவுக்கு வெடிக்குமோ, அது ஆக்ரோஷமாக வெளிவருமோ, அது மாதிரி ஒரு ஆக்ரோஷத்தன்மை இப்போ வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆக்ரோஷத்தன்மையின் காரணமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் குருவின் அருள் காரணமாக, சுக்கிரனின் அருள் காரணமாக, மற்ற கிரக நிலவரத்தின் காரணமாக உங்களுக்கு சங்கடங்கள் வருமா, சந்தோஷம் வருமா? சில ராசிக்கு ஒரு ரெண்டு மூணு ராசிக்கு நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. சில ராசிகளுக்கு சங்கடங்கள் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அந்த சங்கடம் எப்படி இருக்கும், சந்தோஷம் எப்படி இருக்கும், அந்த சங்கடத்தை எப்படி நமக்கேற்ற மாதிரி மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த எபிசோட். மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற செவ்வாய் பகவான் சனியோடு இணையும் பொழுது ஆக்ரோஷத்தன்மை மட்டுமல்லாமல் பெரிய ஆற்றல் வெளிப்படுறதுனால அந்த ஆற்றலை உங்களுக்கு சாதகமாக எப்படி மடமா மடைமாற்றிக் கொள்வது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். விருச்சிக ராசி. அன்பார்ந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல ராசிநாதன் உச்சபலத்தோடு இருந்தார் மகர ராசியில். இந்த மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் ஐந்து மணி ஏழு மணி வாக்கில், ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வாக்கில் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு பயிற்சியாகி சுக்கிரன் சனியோடு இணைகிறாரு. அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்குள்ளார நாலஞ்சு நாளில் வந்து சுக்கிரன் வந்து அந்த இடத்த விட்டு வெளியில் போயிடுறாரு. சுக்கிரன் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த சுக்கிரன் பயிற்சியானதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சேர்க்கையானது உங்களுக்கு பதட்டத்தை கொடுக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த ஆரோக்கிய சங்கடம் கூட உங்களுக்கு சாதகமாக மாறும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய அந்த எனர்ஜியை வந்து அப்படியே உங்களுக்கு அஃபிஷியல் சைடில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். நீங்கள் வந்து கொஞ்சம் அப்படியே முறுக்கேறி இருப்பீங்க. அந்த விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நான் என்னால் பண்ண முடியும், நான் இப்படி முடித்து காமிக்கிறாங்கிற வெறியில் இருப்பீங்க. அந்த ஆக்ரோஷத்தை உங்களுடைய வேலைக்கு மாற்றம் செய்தால் உங்கள் வேலையில் வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, குடும்ப தலைவிகளுக்கு எப்படி சார் அப்படின்னு கேட்டால், குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானம் வலுவாக இருக்குது. அதனால் குடும்பத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக நீங்கள் வண்டி ஓட்டக்கூடிய குடும்ப தலைவியாக இருந்தால், பெண்களாக இருந்தால் வண்டி வாகன வகையில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றல் வெளிப்படும். ஆனால் அறிவாற்றல் வெளிப்பட்டாலும் ஆரோக்கியத்தில் சங்கடம் ஏற்படுறதுனால உங்களுடைய அறிவை வெளி உலகுக்கு நிரூபிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அதை நிரூபிக்க முடியாத வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால் சனி செவ்வாய் சேர்க்கை உங்களுடைய உடம்புல உஷ்ணத்தை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வெளியில் ஒர்க் பண்ணக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, வண்டி வாகன வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். நீங்கள் காரில் உக்காந்துக்கிட்டு முன்னாடி இருக்கிறவன் ஏன் போல ஏன் போலன்னு சொல்லிட்டு ஹார்ன் அடித்து பிரயோஜனம் இல்லை. நீங்கள் அவன் எந்த அந்த முன்னாடி இருக்கிறவன் கார் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் கார் எடுக்க முடியும். உங்கள் காரை முன்னாடி இருக்கக்கூடிய டூ வீலர் காரை எடுத்தால் தான் நீங்கள் வண்டி எடுக்க முடியும். பதட்டப்பட்டு பிரயோஜனம் இல்லை, முன்கோபத்தை வெளிப்படுத்தி பிரயோஜனம் இல்லை. ஆனால் ஈஸியாக ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி எந்த பக்கம் உரசினாலும் பற்றிக்கக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கீங்க. அதனால் நீங்கள் சற்று நிதானத்துடன் இருப்பது நல்லது. திடீர் உற்சாகம் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். திடீர் மந்தத்தன்மை உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாட்டை ஏற்படுத்தும். இந்த ராசியில் விருச்சிக ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு உங்களுடைய ஆக்ரோஷத்தன்மையின் காரணமாக தசமஸ்தானத்துக்கு சூரியன் சூரியனுடைய வீட்டுக்கு சனி செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முன்னேற்றமானது உங்களுடைய பதட்டத்தின் காரணமாக இழப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரம், புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கிறதுக்கு உண்டான நேரம். நாலாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால நீங்கள் கொஞ்சம் ஆக்ரோஷத்தோட கோபத்தோட கூட இருக்கிறவங்க கிட்டலாம் கோபப்படுவீங்க. வாழ்க்கை துணை, நண்பர்கள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இவங்க கிட்டலாம் கொஞ்சம் ஓவராக கோபப்பட்டு பேசுவீங்க. கோபமான வார்த்தைகளை பிரயோகிப்பீர்கள். இதனால் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய ஆரோக்கியத்தையும் பேணுவதற்கு முயற்சி பண்ணுவது நல்லது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு எதிரிகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கூட இருக்கிறவங்க தான் எதிரி. யாரையும் நம்பி எந்த வார்த்தையும் சொல்லிடாதீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையையும் உங்களுடைய எதிரிகளிடம் போய் கோல் மூட்டி விடுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். யார் கூட இருக்காங்களோ நண்பன் நண்பனின் போர்வையில் இருக்கிறவன் தான் உங்களுக்கு குழிபறிப்பா. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் யாருக்கிட்டையாவது கடன் வாங்குறதா இருந்தால் அதிகமான வார்த்தைகளை பிரயோகிப்பதை தவிர்ப்பது நல்லது. சார் இதான் பிரச்சனை, எனக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க, இதோடு நிறுத்திக்கணும். உங்களுடைய குலம் கோத்திரம், உங்களுடைய பிரச்சனை என்ன, எங்கே சிக்கலில் மாட்டிருக்கீங்கன்னு எல்லாத்தையும் எஸ்ஏ மாதிரி ஒப்பிச்சிங்கன்னா அதை வச்சு உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துவார்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டுமல்லாமல் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு செல்வாக்குக்கு குறைவு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா பதினொன்றாம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. இது நாள் வரைக்கும் உங்கள் உங்கள் இண்டஸ்ட்ரியில் உங்கள் டொமைனில் நீங்கள் பெரிய ஆளாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் அந்த பெரிய ஆளுங்கிற மரியாதை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேற ஒருத்தர் உங்களை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. படிக்கிற குழந்தைகள் மந்தத்தன்மையுடன் செயல்படுவார்கள். ஆரோக்கிய சங்கடத்தை சந்திப்பார்கள். மனசில் ஒரு விதமான பதட்டம் இருக்கும். அந்த பதட்டத்தின் காரணமான தவறான முடிவுகள் எடுத்து படிப்பில் ஆர்வத்தை குறைப்பதற்கோ அல் அல்லது படிப்பில் தொய்வை ஏற்படுத்துவதற்கோ வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் அதை வந்து அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நிதானமாக செயல்படுங்கள். தந்தையின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நல்லது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன? பிராயச்சித்தம் பண்ணால் எங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு, ஆக்சிடென்ட் ஆகாமல், வேலை பிரச்சனை இல்லாமல், தொழிலில் பிரச்சனை இல்லாமல், நஷ்டம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி சார் அப்படின்னு கேட்டேன்னா, குரு பகவான் வழிபாடு செய்யுங்கள். தினம்தோறும் குருவை வணங்கி வாருங்கள். அதுவும் குறிப்பாக சுவாமிமலை முருகனையோ திருத்தணி முருகனையோ குருவாக ஏற்று வழிபட்டு வாருங்கள். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே எனும் மந்திரத்தை, முருகனுக்கு உண்டான மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்யுங்கள். உங்களுக்கு அந்த முருகனின் அருள் பெற்று உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை அமைத்து கொடுப்பான் அந்த கந்தன். இப்பொழுது நாம் சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிய விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பெயர், தந்தை பெயர், நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக அனுப்பி வைத்தால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இந்த செவ்வாய் பயிற்சி மட்டுமல்லாமல் அனைத்து விதமான பயிற்சிகளும் வரக்கூடிய பயிற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.